கடந்த மார்ச் 1ஆம் தேதி நெகிரி செம்பிலான் சிரம்பானில் தாமான் லயாங் லயாங் அடுக்குமாடி வீடொன்றில் தீ விபத்தில் தீக்கரையான வேளையில் ஒரு இந்திய குடும்பம் இழந்து அவல நிலையில் தத்தளிக்கிறது. இந்நிலையில் அச்சம்பவம் நிகழ்ந்து 20 நாட்களை எட்டிவிட்ட நிலையில் பாதிக்கப்பட்ட அக்குடும்பம் இதுவரை வீடு இல்லாமல் 8 வயது தொடங்கி 3 மாத குழந்தை உட்பட 6 பிள்ளைகளுடன் கணேசன் கண்ணன் மற்றும் காயத்ரி சிவம் இளம் தம்பதியினர் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். உதவி கேட்டு அங்குள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என சிலரையும் நாடியும் உரிய உதவி கிடைக்காத பட்சத்தில் மம்பாவ் சட்டமன்ற உறுப்பினர் யப் சிவ் செங் மற்றும் எங்களுக்கான அணிவதற்கு உடைகள் வாங்குவதற்கு 1000 ரிங்கிட் பண உதவியை வழங்கினார் என பாதிக்கப்பட்ட கணேசன் கூறியதோடு, தற்காலிகமாக எங்கள் பச்சிளம் குழந்தைகளுடன் தங்குவதற்கு வீடு ஒன்றை தருவதற்கு இந்த அரசாங்கம் முன் வராமல் போனது ஏமாற்றத்தை அளிக்கிறது என கண் கலங்கினார். இச்சம்பவத்தில் எங்களுக்கும் குழந்தைகளுக்கும் எந்த சேதமும் இல்லை, ஆனால் வீடு உடைமைகள் எல்லாம் தீக்கரையானது, கண்ணீர் மல்க அவர் கூறினார் காயத்ரி. கடந்த 4 ஆண்டாக இந்த வாடகை வீட்டில் வசித்து வருகிறோம். இப்பொழுது ஒரு வீடு இல்லாமல் குழந்தைகளுடன் தவிக்கிறோம். நெகிரி செம்பிலான் மாநில அரசாங்கம் நாங்கள் குடியிருக்க வீடொன்று தருமா? எங்கள் குழந்தைகள் வசிப்பதற்கான இடத்தை ஏற்பாடு செய்து தர வேண்டும் என கோரிக்கையை முன்வைத்தனர். இதனிடையே அந்த குடியிருப்பு பகுதியை சேர்ந்த குடியிருப்பாளர் ஒருவர் சம்பவம் நிகழ்ந்து 20 நாட்கள் ஆகியும் இந்த சம்பவத்தை சுத்தம் செய்வதற்கு எந்த தரப்பும் வரவில்லை. அசௌகரியமான சூழலில் நாங்கள் இவர்களுடன் தத்தளிக்கின்றோம் என அங்குள்ள குடியிருப்பாளர்களின் மனக்குமுறலாக அவர் குரல் எழும்பியது. மாநில அரசாங்கம் தரப்பு உடனடியாக தீர்வை இந்த குடும்பத்திற்கு வழங்க முன்வர வேண்டும் என விண்வெளி டிவி இதன் வழி வலியுறுத்துகிறது.
போடுறதுக்கு துணியும் பிள்ளைங்களுக்கு ஜாமான் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி காசு கொடுத்தாரு. மற்றபடி எனக்கு யாரும் உதவி செய்யலை. நானும் நிறைய பேர் வைபிலாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். யாரும் எங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச உதவி எங்களுக்கு செய்யுங்க. எங்களுக்கு வீடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம். மொத மொத நான் ஒருத்தவங்க வீட்டில் இருந்தோம். அவங்க ரொம்ப கஷ்டப்படுறதுனால நாங்கள் வேறு வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் அம்மா வீட்டுக்கே நாங்கள் வந்துட்டோம். எங்கள் அம்மாவும் கஷ்டப்படுறவங்க. கொஞ்சம் பார்த்து எப்படியாவது உதவி செய்யுங்க எங்களுக்கு. எனக்கு 6 பிள்ளைங்க இருக்காங்க. என் 6 பிள்ளைங்களும் இப்போ வீடு இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. கொஞ்சம் உதவி செய்யுங்க.
பிள்ளைங்களுக்கு மெத்தை வேறு இல்லை, நாங்களே கீழே தான் படுத்துருக்கோம். எங்களுக்கு கொஞ்சம் ஒரு உதவி வேணும். வீடு மட்டும் எங்களுக்கு ஒரு அரேஞ்ச் பண்ணி கொடுங்க. வீடு எங்களுக்கு போடுற உடுப்பு கூட குறைவா தான் இருக்குது பிள்ளைங்களுக்கு.
உங்களுக்கு கூட உடுப்பு வேண்டாம், உங்களுக்கு கூட உடுப்பு குறவாக தான் இருக்குது, அது பரவாயில்ல. எங்களுக்கு என் பிள்ளைங்களுக்கு மட்டும் கொஞ்சம் உதவி செஞ்சால் போதும். என் பிள்ளைங்கெல்லாம் படிக்கிறாங்க. ரெண்டு பிள்ளைங்க படிக்கிறாங்க. மற்றவங்களாம் சின்ன பிள்ளைங்க. பால் மாவு பேம்பர்ஸ்லாம் வாங்கணும். ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம். எங்கள் வீட்டில் உள்ள ஜாமான் எல்லாமே எரிஞ்சு போச்சு. நானும் யாரையோ யாரையோ போய் பார்த்து பார்த்து யாரும் எங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க.
உதவி செய்கிறேன், இங்கே வெளியே போயிருக்காங்க, அங்கே வெளியே போயிருக்காங்க. எவ்வளோ நாளைக்கு வீடு இல்லாமல் இருக்கும்னு கூட தெரியல. அவ்வளோதான்.